தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மற்றும் இஸ்லாமிய கூட்டமைப்பு சார்பாக ஒரே குரலில் ஒரு கோடி பேர் I love Mohammed பேரணி நிகழ்ச்சி நடத்துவதற்காக காவல்துறையிடம் அனுமதி கோரியிருக்கிறார்கள். இதற்கான அனுமதி காவல்துறை தரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து முன்னணி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்துல மிலாடி நபி உருவத்துல இந்த I love Mohammed என்ற பதாகையை வைத்து தான் அங்க வந்து ஒரு மிகப்பெரிய கலவரம் ஒன்று, பல பிரச்சனைகள் வந்தது. அதை ஒட்டி வடநாட்டுல பல மாநிலங்கள்ல இதே I love Mohammed பிரச்சனை பல கலவரங்களும் ஏற்பட்டது. இதையெல்லாம் பார்த்து தமிழகத்துல இந்த பேரணிக்கு அனுமதி தரக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
ஆம், இது ஒரு நியாயமான கோரிக்கை என்பதை விட அரசு உடனடியாக பரிசீலிக்க வேண்டிய ஒரு பரிசீலிக்க வேண்டும் என்பதையும் கூட செவிசாய்த்து அமல்படுத்தப்பட வேண்டிய கோரிக்கைன்னு நான் நினைக்கிறேன். முதல்ல இந்த கான்ட்ரவர்சியை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதை பத்தி யாருக்குமே எதுவும் தெரியாம I love முகமதுன்னு சொல்றதுல என்ன தப்பு அப்படின்னு நாட்டுல பல தற்குறிகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல இந்த பிரச்சனை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னா, வழக்கமாக மிலாது நபின்னு ஒண்ணு நடத்துவாங்க. அது இல்லாமல் வேற இந்துக்கள் இருக்கக்கூடிய பகுதியில ஒரு டென்ட் போட்டு இந்த பிரச்சனைய பண்றாங்க. லோக்கல் எதிர்ப்பு வந்த உடனே அதன் மீது நடவடிக்கை எடுத்து அதை அப்புறப்படுத்துறாங்க. அந்த இடத்துல I love முகமதுன்னு ஒரு டிஸ்பிளே ஒன்று வைக்கப்படுகிறது.
டிஸ்பிளே ஒன்று
ஸோ நடவடிக்கை எடுத்ததும் வழக்கு போட்டதும் இந்த I love முகமதுக்காக அல்ல, முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். இது வந்த உடனே என்ன பண்றாங்க, எல்லா இடத்துலையும் I love முகமதை எழுதி எதிர்த்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் செய்யப்படுகிறது. அப்ப இது நல்லா முதல்லயே தெரிஞ்சுக்கணும். அந்த டென்ட்டை போட்டு இந்த பேரை பயன்படுத்தி ஒரு பிரச்சனை பண்ணணும், இதை ஒரு இஷ்யூ ஆக்கணும் என்று முடிவு செய்யப்பட்டு செய்யப்பட்ட ஒரு வன்முறையின் வித்து தான் இந்த I love முகமதுங்கக்கூடியது. நல்லா புரிஞ்சுக்கணும். இதோட ஜெனிசஸே என்ன அப்படின்னா, இது ஒரு கலவரத்திற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஸ்லோகன். அதுக்கப்புறம் இது அங்கிருந்து அஹமதாபாத்தில் வந்துச்சு, அங்கே கலவரம் வந்தது, பல இடங்கள்ல கலவரம் வந்தது. உடனே அதை ஒரு ஹேஷ்டேகாக மாற்றினார்கள். அப்ப இந்த ஹேஷ்டேக் அதை மாத்தினதின் காரணமே என்ன அப்படின்னா, கலவரம் செய்வதற்கு எனக்கு ஒரு பொருள் வேண்டும் புதுசா. இப்ப என்னன்னா, இது எல்லாத்தையும் இப்ப காசாவோட அலைன் பண்ணணும். காசாவோட அலைன் பண்ணும்போது வக்ஃப் அதுல சேர்க்கணும். பங்களாதேஷ் இன்ஃபில்ட்ரேஷனை வந்து இதுக்குள்ள கொண்டு வந்து எல்லாத்துக்கும் ஒரு கோல் பிடிப்பதற்கு இப்ப வந்து ஒரு இக்னைட்டிங் பாயிண்ட் ஒன்று வேணும். அதுக்கு தான் இந்த I love முகமதுங்கக்கூடிய டேகை இவங்க வந்து ஒரு பிரச்சனையாக்கினார்கள். முதல்ல உத்தரப்பிரதேசத்துல இந்த வழக்கு தொட போட்ட அன்னைக்கு அந்த எஃப்ஐஆரையும் அந்த கேஸையும் முழுக்க படிச்சாச்சுன்னா நமக்கு தெரியும், இந்த I love முகமதுக்கு அதுக்கு ஆரம்பத்துக்கு சம்பந்தம் இல்லை.
ஆனால் அதன் காரணமாகத்தான் நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்னு சொல்லி படபட பட படன்னு தெரியும்ல, நம்ம நாட்டுல சோசியல் மீடியா இவர்களுக்குன்னு உள்ள கூட்டங்கள் இதை பரப்புகிறது. இதை பரப்பின உடனே கலவரம் வலுவாகிறது. ஸோ அந்த I love முகமதுங்கக்கூடியதோடு இன்செப்ஷனே என்னன்னா கலவரத்தை ஏற்படுத்துவதற்கு. ரெண்டாவது, Muslim Munnetra Kazhagam, Thowheed Jamaat, Popular Front, S D P I, இவங்க எல்லாம் தான் பெரும் பெரும் போராட்டங்கள்லாம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு இப்ப சுன்னத் ஜமாத் வருது. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இவனுங்கள்லாம் இந்த மிலாது நபி ஊர்வலம் நடத்த மாட்டாங்க. அதை ஷிர்க்கும்பா ஹராம்பா அதை எப்படி நடத்தலாம்னு திட்டிப்பானுவ. ஆனா I love Mohammed வரும்போது இன்றைக்கு வந்து சுன்னத் ஜமாத் முன்னிறுத்தப்படுகிறது. ஏன்னா நீங்க பாருங்க, ஷிர்கு தர்கா ஷிர்க்கும்பா, ஆனா அதை ஷிர்க்குன்னு சொல்றவன் தர்காவை நாங்க பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி திருப்பரங்குன்றத்துக்குன்னு கிளம்புவான். தர்கா ஷிர்க்கும்பா. அங்க தேனி மாவட்டத்துல பெரியகுளத்துல கோவில் இருக்கிற மலையில வந்து அந்த ஷிர்க்குக்கு இவன் போவான். அப்ப நீ ஷிர்க்குன்னு உனக்கு நம்பிக்கை இல்லை இல்லை, அப்ப அதை மையப்படுத்தி நீ ஏன் இப்ப வந்து போராட்டத்துக்கு வர்ற?
I love முகமதே ஷிர்க்கு தானே அப்படி
I love முகமதும் ஷிர்க்கு தானே, இங்க அப்படி பண்ணக்கூடாது இல்லை உங்க மத அடிப்படையில. அப்போ இதை எதை நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, இதை ஷிர்க்குன்னு எவன்லாம் அவங்க பயான்ல பேசுறானோ அவன்லாம் இன்னைக்கு இந்த போராட்டத்துக்கு வர போறானா. அப்ப இந்த I love முகமதுங்கக்கூடிய ஃப்ரேஸே ஒரு கலவரத்துக்காக ஏற்படுத்தப்பட்டது. இப்ப நான் இந்த காசா விஷயம் வந்த உடனே நான் சொன்னதுதான், உலகத்துல முதல்ல எல்லாவனும் காசா வயலன்ஸ் காசா வயலன்ஸ் அப்படி இப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கான். நீங்க நல்லா கவனிங்க, முதல்ல இஸ்ரேல்காரன் அவன் பாட்டு யூதன் ஏதோ விழா நடத்திக்கிட்டு இருந்தான். இந்த பையன் தான் இங்கிருந்து அங்க போய் அடிச்சான். இவன் அடிச்ச உடனே அவன் திருப்பி அடிக்க தொடங்கினான். இவன் திருப்பி அடிக்க தொடங்கின உடனே ஐயோ அவன் அடிக்கிறான்னு உலகம் முழுக்க போராட்டம் வந்தது. அந்த போராட்டத்துல யாரா அதிகம் ஈடுபட்டாங்கன்னு பார்த்தாச்சுன்னா யூரோப்பில் உள்ள இல்லீகல் இமிகிரன்ஸ் எல்லாம் அந்த போராட்டத்துல ஈடுபடுறான். அதுக்கப்புறம் அவன் என்ன சொல்றான், இல்லீகலா வரக்கூடிய இமிகிரண்டை தடுத்தாச்சுன்னா அதை எதிர்த்து நாங்கள் போராடுவோம்னா. அப்புறம் என்ன பண்றான், பாலஸ்தீன் தனிநாடு அங்கீகரிக்கப்பட வேண்டும்ங்கிறான். இதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா உலகம் முழுக்க கன்சர்வேட்டிவ் கவர்மெண்ட்டுகள் தோத்து போய் இந்த லிபரல் அண்ட் லெப்டிஸ்ட், இந்த நியோ லிபரல், சென்ட்ரல் லெப்ட், இவனுங்கள்லாம் பல நாடுகள்ல எலெக்ஷன்ல ஜெயிக்கிறான். இவனுங்கள்லாம் இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்ச உடனே இந்த நாடுகள்லாம் இன்னைக்கு பாலஸ்தீனுக்கு ஆதரவா வருது. இவனுங்கள்லாம் இமிகிரேஷனை வரும் வன்மையை எதிர்க்க மாட்டேங்கிறான். ஸோ இதை நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த காசா வயலன்ஸுங்கக்கூடியது எப்படி ஒரு லெப்ட் ஜிஹாதி நெக்சஸ், இது உலகம் முழுவதையும் இன்று எப்படி அழிக்கிறதுங்கிறத கவனிக்கிறோம். இன்னைக்கு அதே விஷயத்தை இன்னைக்கு தமிழ்நாட்டுல பண்ண பார்க்கலாம். ஏன்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஆட்சி அந்த ஆட்சி.
ஸோ எப்படி பிரான்ஸ்ல அதை அவன் பயன்படுத்துறான். இங்கிலாந்துல இப்ப நீங்க பாத்தீங்கன்னா லேபர் பார்ட்டி கவர்மெண்ட், உடனே அங்க வந்து அவன் அங்கீகரிக்கிறான். நீங்க இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க என்ன இருக்கோ அதே பேட்டர்ன் நம்ம இப்ப தமிழ்நாட்டிலையும் பார்க்கலாம். இப்ப அங்க வந்து வன்முறைகளை பார்க்கிறோம் வீதியில. இப்ப இதே வன்முறையை இங்கே நடத்த வேண்டும் என்பதுதான் இதன் நோக்கம். ஏன் இவ்வளவு நாள் சம்மந்தமே இல்லாத சுன்னத் ஜமாத் இன்னைக்கு வெளில வரணும்? ஸோ இது எல்லாமே நீங்க கவனிச்சாச்சு அப்படின்னா வன்முறையை பண்ணுவதற்கு ஒரு காரணம், அந்த காரணம் முன்னாடியே சொன்ன மாதிரி எப்படி யூபியில் அது உருவாக்கப்பட்டது, அந்த உருவாக்கப்பட்டதை வச்சு எப்படி ப்ளோ பண்ணி அதை பெருசாக்குறது, எப்படி வந்து ஒரு வன்முறையை உருவாக்குவதற்கு அங்க யூதர்கள் மீது தாக்குதல் நடந்தது, எப்ப அந்த தாக்குதல் நடந்தது, ஏன் ஹமாஸ் அதுக்கு முன்னாடி பின்னாடி நடத்தலை, ஏன் அந்த டயத்துல நடத்தாங்கன்னா, அந்த டயத்துல தான் நீங்க பாத்தீங்கன்னா மேக்சிமம் எல்லா இடங்கள்லையும் மேஜர் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல எல்லாமே உங்களுக்கு வந்து இடதுசாரி அரசுகள் வந்தது. ஸோ இதுதான் நமக்கு ஏற்ற நேரம். அதை ஜிகாதி முடிவு பண்றான். அதே நேரத்துல இடதுசாரியை பொறுத்தவரை அவனுக்கு எந்த கொள்கையும் கிடையாது. ஏன்னா அவன் எதுக்குமே பதில் சொல்ல மாட்டான், எல்லாவனையும் கேள்வி கேட்பான். ஏன் இவனுக்கே பதில் தெரியாது, கேள்வியே அர்த்தமற்ற கேள்வியாக தான் பெருசா இருக்கும். ஆனா இது அவனுக்குள்ள நேச்சர். அவன் எந்த இடத்துலையும் தேசியத்தையோ இல்லைன்னா பண்பாடையோ வாழ வைக்கிறது கிடையாது, அதை அழிக்கக்கூடிய அவன். சோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவன் பயன்படுத்துறான். அவன் என்ன நினைக்கிறான், அந்த இடதுசாரி இவனை நம்ம கூட்டு சேர்த்தாச்சுன்னு சொன்னா இவனை பர்மனண்டா ஒழிச்சு நம்ம ஆட்சியில இருக்கலாம் அப்படின்னு அந்த இடதுசாரி நினைக்கிறான். தமிழ்நாட்டிலையும் அதே தானே, தமிழ் பண்பாட்டை ஒழிக்கணும், இந்து பண்பாட்டை ஒழிக்கணும், இதை ஒழிச்சா நம்ம பர்மனண்டா ஆட்சியில் இருந்து விடலாம் திராவிடம் நினைக்குது. அதுக்கு என்ன பண்ணணும், துருக்க கிறிஸ்தவனை நம்ம கூட்டு சேர்த்துக்கணும், இது இவன் நினைக்கிறான். அவன் என்ன நினைக்கிறான், இப்படிப்பட்டவன் இருந்தா நம்ம எப்படி இவனை உபயோகிக்கிறதுன்னு அவன் நினைக்கிறான். ஸோ பாருங்க, இந்த உலக பாலிடிக்ஸ் நம்ம பாலிடிக்ஸ் எப்படி அலைன் ஆகி வருதுன்னு. ஸோ அந்த காசாவை அந்த தாக்குதல், அதாவது இஸ்ரேலில் உள்ள யூதர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் சாதகமான உலகத்துல பல நாடுகள்ல வெவ்வேறு அரசாங்கங்கள் வரும்போது நடத்தப்பட்டது. இங்க தமிழ்நாட்டுல சாதகமான அரசாங்கம் இருக்கிறது அவர்களுக்கு. உடனே சம்பந்தமே இல்லாம ஒரு இஷ்யூவை உத்தரப்பிரதேசத்துல உருவாக்கி அது இங்கே செய்யப்படுகிறது. அது இங்க உருவாக்கப்படவில்லை. அதனால இது எப்படி உலகம் முழுவதையும் வன்முறைக்கு உள்ள நீங்க தள்ளணும் என்ப ஒரு இன்டர்நேஷனல் டிசைனோ, அதே டிசைன் இன்று தமிழகத்திலும் இன்று செயல்படுத்தப்படுகிறது. இதை ஹிந்து முன்னணி அமைப்பு சரியாக அடையாளம் கொண்டுள்ளது. அடையாளம் கொண்டு இன்னைக்கு திரு காடேஸ்வரா அவர்கள் இதை தடுக்க வேண்டும் என்று மனு கொடுத்திருக்கிறார். உண்மைக்கு வேற நாடுகளை மாதிரி தமிழ்நாடும் இரத்த களரி ஆகாமல் தமிழ்நாடும் அமைதி பூங்காவாக இருக்க வேண்டும் என்று தமிழக அரசு நினைத்தால், தமிழக அரசு அதற்கு முக்கியத்துவம் என்று ஒன்று கொடுத்தால் ஹிந்து முன்னணியின் இந்த கோரிக்கையை நிறைவேற்றும். இல்லை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா தமிழகத்தை தமிழர்கள் எப்படி காப்பாற்ற வேண்டும் என்று யோசிக்கணும்னு நான் நினைக்கிறேன்.